எல்லாரும் இருக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. मित्रों, நம்ம எல்லாரும் கூட நமஸ்காரம். आपका ध्यान में है, अप्रैल 19 हमारा सिंबल लोटस, लोटस फूल। आपका पूरा परिवार का आप बता दीजिए।
இவன் எப்படி சொல்ல மாட்டானே, எப்படி சொல்லுவ சொல்லு.
I don't know a single word of Hindi.
हमारा सिंबल लोटस, लोटस फूल।
இங்க இருக்கவங்க யாருமே ஹிந்தி பேச மாட்டோம். எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்க எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன்.
ஹிந்தி ஒரு வார்த்தை தெரியாமல் ஆங்கிலத்திலே பரீட்சை எழுதி, ஒரு வார்த்தை ஹிந்தி தெரியாமல் சிவில் சர்வீஸ் பாஸ் செய்து,
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேப்பமா கேட்க மாட்டோமா?
என்கிட்ட நடிச்சு காட்டியா?
I don't know a single word of Hindi.
आपका पूरा परिवार का आप बता दीजिए।
எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்க எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன்.
और नेशनल पार्टी में बहुत मुश्किल है काम करने का। ஹிந்தி ஒரு வார்த்தை தெரியாமல் ஆங்கிலத்திலே பரீட்சை எழுதி, அந்த நேஷனல் பார்ட்டி में मैनेजर होना चाहिए। ஒரு வார்த்தை ஹிந்தி தெரியாமல்
पूरा लोटस में आप वोट करना पड़ेगा जी।
பின்றியடா, உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
I don't know a single word of Hindi.
என்ன பாக்குற?
நல்லாவே தெரியுது.
என்ன தெரியுது?
உன் மாறு வேஷம் தான்
தெரிஞ்சு போச்சா?
ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ.
மாப்பிள புடிச்சிடியா?
இழுக்கிறீங்களே, கால் வலிக்காதுங்களாங்க. பயத்துல அது யூரினே போயிடுச்சு.
அங்கிட்டு விடாதீங்க, புடிங்க மாப்பிள. உத்தரவு கொடு ஐயா, உத்தரவு கொடுத்துருங்க ஐயா.
அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க, அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
கொடுத்துருச்சு கொடுத்துருச்சு, எடுத்து வெட்டுங்க.
ஜூன் 4ஆம் தேதி இங்க மக்களுடைய தீர்ப்பை மட்டும் நீங்க கோயம்புத்தூர்ல பாருங்க.
கபடிக்கப்பால் உங்க அப்பா modi சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் 5 லட்சம் போடுவேன்னா, நீங்க ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த 5 லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா அண்ணாமலை போட்ட. கேப்பனா கேட்க மாட்டேனா சொல்லுங்க? 400 ரூபா வித்துது சிலிண்டரு, 1150 ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி பிஜேபி கட்சி. நீங்க ஒரு கட்சியா?
பாஜக இவ்வளவு விஷயங்களுக்கு போராடுது, ஏன் இந்த பெட்ரோல் விலை கேஸ் விலைக்கெல்லாம் போராட மாட்டேங்குது?
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
இப்ப பெட்ரோல் டீசல் வந்து 100 ரூபாய் 99 ரூபாய் தொட்டிருக்கு.
101.
ஏய்யா இன்னைக்கு இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க பண்ணிருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவான்.
இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை மார்க்கெட் பிரைஸ்னால இல்ல. நீங்க மார்க்கெட் பிரைஸ்ல விட்டுருந்தீங்கன்னா பெட்ரோல் எங்களுக்கு கம்மி விலை கிடைக்கும். அதுக்கு மேல மத்திய அரசும் மாநில அரசும் டாக்ஸ் போடுறீங்க, அங்கதான் பிரச்சனை.
இவருக்கு இதான் வேலை.
Diesel has to go into GST. இதை எப்ப சொல்றோம்னா, இதை இன்னைக்காக சொல்ல மேம், நீங்க 100 ரூபாய்க்கு வந்துச்சு அதனால அண்ணாமலை மாத்தி பேசுறது கிடையாது.
இதுங்கெல்லாம் ஆற போறீங்க, இதுக்கு பேட்டு போய் நீங்க நம்புறீங்களே சாமி.
30-35 ரூபா மத்திய அரசாங்கம் போடுது. அதுல 1 ரூபா தான் நீங்க மாநில அரசோட ஷேர் பண்ணக்கூடியதா இருக்கு. மத்ததெல்லாம் நீங்க வந்து மத்திய அரசாங்கம் மட்டுமே எடுத்துக்கிறீங்க. மாநிலத்தோட இப்பவே நீங்க ஷேர் பண்ணலன்னும் போது எப்படி ட்ரஸ்ட் வரும்?
நம்ம தலைவரா தலைவரா?
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா.
சோ மத்திய அரசு இந்த பணத்தை எங்கேயும் போலி மேடம். தமிழ்நாட்டுல 55 லட்சம் பேருக்கு கழிப்பறை கட்டி கொடுத்திருக்காங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
நம்ம என்ன சொன்னோம்? நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே என்ன சொன்னோம்? நாங்க டெவல்யூஷனை பாருங்க 30%ல இருந்து 40% ஆக்குறோம், மாநிலத்துக்கெல்லாம் கூடுதல் நிதி கொடுக்குறோம். எதுக்கு? பவர் அவங்க கிட்ட குடுக்கறதுக்கு, அவங்க மக்களுக்கு அவங்க செலவு செய்ய போறாங்கன்றதை செய்யறதுக்கு. ஆனா அந்த கொடுக்கக்கூடிய நிதியோட போர்ஷனே இதுல கம்மி பண்ணிட்டோமே.
இப்படி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டா குத்து மதிப்பா தான் பதில் சொல்ல முடியும். சொல்றா.
With foregoing cess. ஏன்னா ஜிஎஸ்டி குள்ள நீங்க செஸ் போடவும் முடியாது. அது வந்து
ஜிஎஸ்டிக்கு மேல செஸ் வராதுன்னு உத்தரவாதமா சொல்ல முடியுமா?
நான் உத்தரவாதம் சொல்றேன். I am not the finance minister.
அப்புறம் என்ன பயத்துக்கு இங்க வந்தீரு?
35 ரூபாய் நம்ம பெட்ரோல் மேல டாக்ஸ் மத்திய அரசு எடுக்கிறோம்னா அதுல 30 ரூபாய்க்கு மேல செஸ்ல எடுக்கிறோம்.
எப்படிடா தப்பிக்க போற?
ஜிஎஸ்டில வந்த எந்த பொருளுக்கும் நாம செஸ் போடல. ஜிஎஸ்டில இருக்கிற பொருளுக்கு
இப்போ இருக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் இப்போ இருக்கு.
மேம், ஜிஎஸ்டி 2022 விட்டுருங்க மேடம். 2022 நாம வந்து ஜிஎஸ்டி
அது வந்து ஆமா, அது வந்து 2020. இப்ப நம்ம கார்ல லக்ஸரி கார்ல போட்டிருக்கோமா, டொபாக்கோல போட்டிருக்கோமா, சிகரெட்ல போட்டிருக்கோமா?
இந்த மாதிரி நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ண நல்லா தெரிஞ்சு போச்சு.
டாக்ஸ் பெட்ரோல்ல இருக்கு. ஓவர் நைட்ல அதை 28% ஆக்கும்போது மத்திய அரசாங்கத்துக்கும் லாஸ் ஆக போகுது, மாநில அரசாங்கத்துக்கும் லாஸ் ஆக போகுது. யார் ஏத்துப்பா சார் டாக்ஸ பாதியா குறைக்கிறதுக்கு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு.
என்ன பதில், என்ன பதில்? எங்கள் ஓட்டை காணவில்லை.
பொய் நியூஸை கிரியேட் பண்ணு, அதை மக்கள் மனசுல ஃபீட் பண்ணு, ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷனை உருவாக்கு, இதான் அவங்க பண்றாங்க.
ஓட்டு இல்லை என்று சொல்பவர்கள் விரல்களில் எப்படி மை வந்தது என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த பாஜக ஆதரவாளர் தான் வாக்களித்ததையும் ஒப்புக்கொண்டார்.
ஓ, அவரே சொல்றாரா?
Very good, very good.
நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க, நான் ஓட்டு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க, நான் ஓட்டு போட்டிருக்கேன்.
என்ன நியாயமா இருங்கண்ணே, சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கு.
அது மட்டும் இல்ல, நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
தேர்தலில் வாக்களித்த மையுடன் வந்து பாஜகவினர் நடத்திய போராட்டம் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது.
மூளை வளர்ச்சி குறைந்தவர்களா பாக்குறேன், இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு பாக்குறேன், எல்கேஜில சேர்த்தி ஒண்ணுன்னு பாக்குறேன், இன்னும் கொஞ்சம் அறிவை வளர்க்க வேண்டும் என்று யோசிக்கிறேன். போஸ்டர் ஓட்டவங்களும் அப்படித்தான் நான் பாக்குறேன்.
குஜராத்தில் 300 கோடி ரூபாய் மதிப்புடைய போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு பிரிவின் கூட்டு முயற்சியின் அடிப்படையில் நாட்டின் மிகப்பெரிய போதைப் பொருள் தயாரிப்பு கூடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
ஆகாயத்திலிருந்து தமிழ்நாட்டு கொட்டுதா? இல்லை. எங்கே இருந்து வருகிறது? பாழாய் போன நரேந்திர மோடி குஜராத்தின் முதலமைச்சராக இருந்தபோது துறைமுகத்தை அதானிக்கு விட்டதனால் அந்த துறைமுகம் வழியாக இந்தியா முழுக்க போதைப் பொருள் வருகிறது.
தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்ந்து வருதுங்காரு. நேத்து அண்ணாமலை கர்நாடகால தேஜஸ்வி சூர்யாக்கு ஆதரவா பரப்புரை மேற்கொண்டார். எடுபடுமா?
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
அண்ணாமலை முதல்ல கோயம்புத்தூர்ல எவ்வளவு ஓட்டுவாங்கன்னு பார்ப்போம். தவிர இங்க வந்து ஒரு ராமர் சிலையை வச்சுக்கிட்டு அவரும் தேஜஸ்வி சூர்யா வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் சூர்யா தானே சொல்றீங்க?
கரெக்டா கட்டுவிட்டா
வாய் திறந்து பேச மாட்டேன்.
அவ்வளவுதான். அவங்க எல்லாரையும் எமர்ஜென்சி எக்ஸிட் தமிழ்நாட்டில் ஓபன் பண்ணியாச்சு. கர்நாடகாலையும் ஓபன் பண்ணோம், சவுத் இந்தியாவில் ஓபன் பண்ணுவோம். பாப்பா எங்க போப்பாங்கன்னு.
இதோ தேவுடா தேவுடா ஏழு மேல தேவுடான்னு சோலோ சாங் தான் உனக்கு.
தமிழகத்துல முன்னணியில குற்றப்பின்னணியில் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன்.
புரிஞ்சதா?
இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்க நிப்பான்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன அப்பப்போ பையனை பார்த்து புரிஞ்சதா தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேக்குறீங்களே?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
குற்றப்பின்னணியில் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து, வரிசை கட்டி போட்டோ எடுத்து.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பக்தி தேவாயோ, பிரீத்தி தேவாயோ,
பக்தி தேவாய, பிரீத்தி தேவாய,
ஆனந்த தேவாயோ.
இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்க நிப்பான்.
முதல் கையெழுத்து மதுவை ஒழிச்சு கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னா அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆயிரக்கணக்கான சூசைட் அடிக்ஷன் இருக்கும். ஒரு 20,000 பேர் வேலை இல்லாம போயிருவாங்க. 20,000 பேர் டாஸ்மாக்ல இருக்காங்க, டாப் டு பாட்டம்.
ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுல மிக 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 தெளிவாக இருக்கு.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும்.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துன.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துன, உன் கையை தராளமா குத்துன.
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன். இவனும் ஒரு ஆண்ட புழுவு, நீயும் ஒரு ஆண்ட புழு.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
Gabbar, you cried, it's over. Don't fool around.
ஏய், இல்லடா.
அழுவலன்னு அழுவாத கபர்.
என்னடா நீ இப்படி அடம் பிடிக்கிற நீ?